முதலாவது பிரதமர் மற்றும் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை உருவாக்கிய ஐக்கிய தேசிய கட்சி இன்று தனது 70வது வருட பூர்த்தியை கொண்டாடுகின்றது.
புதிய நாட்டில் முன்னோக்கி செல்ல எண்ணுபவர்கள் ஒன்றாக இணைவோம் என்ற துணைப்பொருளில் 7 தசாப்த ஞாபகத்தை கொண்டாடும் கூட்டம் இன்று நடைபெற்றது. நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த கட்சி உறுப்பினர்கள் பொருளை கெம்பல் மைதானத்தில் ஒன்று கூடினர். கட்சியின் வருட பூர்த்தி நிகழ்வு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் பிரதமருமான ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஆரம்பமாகியது.
sri lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු අග්‍රාමාත්‍ය රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන් සම්ප්‍රාප්ත වන ගෞරවනීය මොහොත.
வருடபூர்த்தி நிகழ்வின் விசேட விருந்தினராக கலந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
තමයි අප මේ දකින්නේ. ගරු ජනාධිපතිතුමාට, ගරු ජනාධිපතිතුමාට, ගරු ජනාධිපතිතුමාට.
රත්නදීප ජන්ම භූමි ලංකාදීප විජය භූමි මේ අපේ
கட்சியை முன்னோக்கி இட்டுச் செல்வதற்கான புதிய கருத்துக்கள் அடங்கிய பிரேரணை ஒன்றும் நிறைவேற்றப்பட்டது.
ඩී.එස්. සේනානායක මැතිතුමා කියනවා sinhala දමිළ මුස්ලිම් ජනතාවගේ සමගිය සහ එකමුතුව තුළ රට ගොඩනැගීම පිළිබඳව.
sinhala, tamil, முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைவதனூடாக நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பில் டி.எஸ். சேனநாயக்க தெரிவித்துள்ளார். sinhala, tamil, முஸ்லிம் மக்களின் ஒன்றிணைவு மற்றும் ஒற்றுமையினூடாக தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதன் தேவை மற்றும் முன்னுரிமை தொடர்பில் 70 ஆண்டுகள் கடந்த பின்னரும் இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த 70 வருடங்களுக்குள் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு சர்வதேச சக்திக்கு தேசத்தின் உன்னத தன்மை மற்றும் இறையாண்மையை சீர்குலைப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று உங்களின் தேர்தல் பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை குருநாகலில் நடைபெற்ற sri lanka சுதந்திர கட்சியின் சம்மேளனத்திலும் இவ்வாறான ஒரு பிரேரணையே நிறைவேற்றப்பட்டது. அதன் பிரகாரம் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் sri lanka சுதந்திர கட்சிக்கும் ஒரே சுலோகத்தின் கீழ் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்பதை அனைவருக்கும் நான் நினைவூட்டுகின்றேன். நாம் பிரச்சினைகளின் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரமின்றி முன்வைக்கப்படும் விமர்சனங்களில் பல்வேறு விடயங்களை தெரிவிக்க முடியும். எனினும் பொறுப்புள்ளவர்கள் என்ற ரீதியில் நாம் அனைத்து விடயங்களுக்காகவும் அர்ப்பணிப்பாக இருக்கின்றோம். சிங்களவர்களே எழுச்சி பெறுங்கள் என அனகாரிக தர்மபால கூறியுள்ளார். இந்த நாட்டு பொதுமக்களின் சேவகன் என்ற ரீதியில் அனைத்து இலங்கையர்களையும் எழுச்சி பெறுங்கள் என்றே நான் கூறுகின்றேன்.
මම කියනවා මේ රටේ ලාංකිකයින් නැගිටිව් කියලා. මේ රටේ ජනතාවට මම කියනවා ලාංකිකයින් නැගිටිව් කියලා හිතන්න.
අපි කිසි විටක දේශද්‍රෝහී වැඩ කටයුතු කළා නැහැ.
நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேச துரோக செயற்பாடுகளில் ஈடுபட்டதில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக LTTE அமைப்புடனோ வேறு பயங்கரவாத அமைப்புகளுடனோ நாம் உடன்படிக்கைகளை கைச்சாத்திடவில்லை. அதனைவிட எமக்கு தோல்வி சிறந்தது.
දේශද්‍රෝහී
தேசத்துரோக LTTE அமைப்புடன் உடன்படிக்கை கைச்சாத்திடுவது தேசப்பற்றுள்ள விடயம் என சிலர் நினைக்கின்றனர். தமது தந்தை ஆரம்பகால உறுப்பினராக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியுடன் உடன்படிக்கை கைச்சாத்திடுவது தேசத்துரோக விடயம் என சிலர் கூறுகின்றனர். இதனூடாக யார் தேசப்பற்றுள்ளவர்கள், யார் தேச துரோகிகள் என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க முடியும். தனித்து நாட்டை கட்டியெழுப்பும் காலம் நிறைவு பெற்றுள்ளது. நாம் ஒன்றாக இணைந்து வேகமாக பயணிக்காவிடின் இந்த நாட்டுக்கு என்ன நேரம்? நாம் அனைவருடனும் ஒன்றிணைவோம். பழைய கருத்துக்களை மறந்துடுவோம்.
පැරණි මතවාද දුරු කරමු.
පළවෙනි නිදහස් සටන වගේම අපේ පක්ෂය දෙවෙනි නිදහස් සටනටත් මුල පෙරුවා. මේ දෙවෙනි නිදහස් සටන වෙනුවෙන්
முதலாவது சுதந்திர போராட்டத்தை போன்றே எமது கட்சி இரண்டாவது சுதந்திர போராட்டத்தையும் ஆரம்பித்தது. இந்த இரண்டாவது போராட்டத்திற்காக எமது கட்சி பாரிய அர்ப்பணிப்புகளை செய்தது, மிகப்பெரிய தியாகங்களை செய்தது. அத்துடன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அன்று மகத்தான அர்ப்பணிப்பை செய்தார். அந்த அர்ப்பணிப்பு உறுதிப்படுத்தப்பட்டு இன்று இந்த நாட்டில் புது யுகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த மாபெரும் போராட்டத்தின் அரசியல் புரட்சியின் அடிப்படையிலேயே இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நான் ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றேன். எனது தந்தை காலம் சென்ற ரணசிங்க பிரேமதாச இந்த கட்சிக்காகவும் நாட்டுக்காகவும் தமது உயிரை தியாகம் செய்ததை போன்று கட்சியை முதல்நிலை கட்சியாக மாற்றுவதற்கு எனது சக்தியையும் பலத்தையும் உயிரையும் கட்சிக்காக தியாகம் செய்வேன். அது உறுதியானது.
මගේ ජීවිතයත් මේ පක්ෂය වෙනුවෙන් පූජා කරනවා, පූජා කරනවා ඒකාන්තයි.
ප්‍රතිපත්ති දෙකක් නායකයෝ දෙන්නෙක්.
ஒரு நாட்டின் தேசிய கொள்கை என்ற ரீதியில் செயற்படுவதற்கு இரண்டு கொள்கைகளுடன் இரண்டு தலைவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி பெற்றுக்கொண்ட வெற்றியினூடாக இந்த நாட்டை புதிய பாதையில் கொண்டு செல்லும் நம்பிக்கையை மக்கள் மத்தியில் நாம் ஏற்படுத்தினோம். அன்றைய எண்ணங்கள் இன்று நடைமுறைப்படுத்தப்படுகின்றன.
සිතුම් පැතුම් අද ක්‍රියාත්මක වෙනවා.
දැන් අලුත්ම
எவ்வாறு வீடுகளை வாங்கினீர்கள், எவ்வாறு மகனுக்கு வாங்கினீர்கள் என கேட்டால் பாட்டி வழங்கியதாக கூறுகின்றனர். எங்கிருந்து பணம் கிடைத்தது என பாட்டியிடம் கேட்கின்றனர். நபர் ஒருவர் வருகை தந்து மாணிக்கக்கல் பொதியை வழங்கியதாக பாட்டி கூறுகின்றார். இவ்வாறான திருடர்களை பார்த்ததில்லை.
මුන් වගේ පට්ට කම්බ හොරු හිටපු රටකින් නෙමෙයිද අපි නිදහස් වුණේ අම්මේ තාත්තේ. සම්මුතිවාදියක් ගොඩනගාගෙන තියෙනවා බලන්න මේකේ ලස්සන.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இங்குள்ளார். ஜனாதிபதியும் இங்குள்ளார். எவ்வளவு பெருமையான விடயம் இது. இதனை வேறு ஒருவர் பார்க்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு மதிப்பு தோன்றும். இது பெருமதியான விடயமாகும். இந்த நாட்டின் பெரும்பாலானவர்கள் இணைந்து இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லாவிடின் மீண்டும் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. அதனால் இந்த சக்தியுடன் ஒன்றிணையுங்கள்.
බහුතරයකට එකතු වෙලා මේ රට දියුණු කරන්න බැරි නම් ආයෙත් මේ රට දියුණු කරන්න බෑ. ඒ නිසා මේ ශක්තියට එකතු වෙන්න.
நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் எமது அரசாங்கத்தின் முயற்சிகளை குழப்பி அடிப்பதற்கு இனவாத சக்திகள் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றன. இத்தகைய இனவாத சக்திகளின் செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் அடிபணியாது நாம் எமது நல்லிணக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களும் கௌரவ பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் உறுதியான நிலைப்பாட்டிலே உள்ளனர். நாம் அனைவரும் அவர்களுக்கு ஒத்துழைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பதற்கு முன்வர வேண்டும். கடந்த சுதந்திர தினத்தன்று தமிழில் தேசிய கீதம் பாடப்பட்டது. எமது அரசாங்கத்தின் செயற்திட்டங்களில் ஒன்றாகவே இது அமைந்துள்ளது. சிறுபான்மையின மக்களின் முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் அடக்கி ஒடுக்கப்பட்டனர். இந்த மக்களுக்கு எதிராக வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. ஆனால் தற்போது அந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.